தீபாவளிக்கு வருவேன், 5000 ரூபா வரணும். அந்த ஒரு வார்த்தையாக போகிறேன்ப்பா. இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்ப்பா. ஒரு லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றி எரிச்சு விட்டு நான் போயிடுவேன்ப்பா. கடையே பிளாஸ்ட் ஆகும்.
பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருவேன் அப்படின்னு rowdy ஒருத்தர் பட்ட பகல்ல ஒரு கடைக்குள்ள நுழைந்து மிரட்டக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி பதைபதைப்பை ஏற்படுத்தியிருக்கு. chennai thirumangalam பிரதான சாலையில சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கு. இங்கு கடந்த 20ஆம் தேதி இந்த கடைக்குள் புகுந்து வாலிபர் ஒருவர் மாமூல் கேட்டு மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவி இருந்தது. அந்த வீடியோவில் கடை உரிமையாளர் மாரியப்பன் என்பவரிடம், தீபாவளி நெருங்கி வருவதால் நான் திரும்பி வருவேன், அப்ப எனக்கு 5000 ரூபாய் நீ தர்ற, 5000 ரூபாய் நீ எடுத்து வைக்கிற, அப்படி இல்லைன்னா பெட்ரோல் ஊத்தி கடையை ஃபுல்லா கொளுத்திடுவேன், போலீஸ்கிட்ட சொல்லி யார்கிட்டனாலும் சொல்லி யாராலையும் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு கையில ஒரு இரும்பு பைப்பு மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு, அதாவது கடையில் இருக்கக்கூடிய லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் அடிச்சு உடைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டக்கூடிய துணியில, அதே போல வாயில சிகரெட்டையும் வைத்துக்கொண்டு அவர் பேசி இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்ப்பதற்கே பதை பதைக்கக்கூடிய வகையில இருக்கு. பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த கடையில் இருந்த ஊழியர் இதை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ குறித்து இப்போ thirumagalam போலீசார் விசாரித்து வந்த நிலையில அதே பகுதியைச் சேர்ந்த விக்கி என்பவரை, அதாவது அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ரவுடியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அதிகம் இருக்கக்கூடிய, அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு கடையில ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு rowdy இப்படி வந்து மிரட்டுவது, அதுவும் குறிப்பாக காவல்துறையினரால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற தொனியில பேசியிருப்பது பெரும் பதற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா காவல்துறையினர் மீது அந்த அளவுக்கு பயம் இல்லாம இருக்கிறதா, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அப்ப எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இப்ப இந்த வீடியோவும் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அந்த வீடியோ எடுத்தவருக்கும் கடை உரிமையாளருக்கும் என்ன பாதுகாப்பு அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வியும் வருது. இவரை கைது செய்து சிறையில் அடைத்திருந்தாலும் கூட அவருக்கான தண்டனை விவரங்கள் என்ன, அவர் எப்போது வெளியே வருவார், வெளியே வந்தால் மீண்டும் இந்த கடை உரிமையாளருக்கு பாதுகாப்பு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே போல அவருடைய ஆதரவாளர்கள் யாரும் இருக்கிறார்களா, அவர்களால் இந்த கடையோ அந்த கடையை சுற்றி இருப்பவருக்கோ அந்த உரிமையாளருக்கோ மீண்டும் ஏதாவது பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பல்வேறு கேள்விகளும் பயமும் நீண்டு கொண்டே போகிறது. இதற்கான சரியான நடவடிக்கை, கைது செய்யறதை தாண்டி இப்படி ஒரு விஷயமே நடக்காம இருக்கிறது தான் காவல்துறை முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கு. அதை காவல்துறையினர் எப்படி மேற்கொள்ள போகிறார்கள்? தற்போது காவல் ஆணையாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய adgp arun காவலர்களை சரியாக வேலை வாங்குறாரு. பிரபல ரவுடிகளை எல்லாம் சுட்டுக் கொல்றது, அவர்களை பிடிப்பதில் தீவிரம் காட்டினாலும் அந்தந்த ஏரியாக்கள்ல இருக்கக்கூடிய இதே போல சின்ன சின்ன ரவுடிகள் தொடர்ந்து அட்டகாசத்திலையும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய வகையில தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இவர்களை அடக்குவதற்கான வழிமுறைகளையும் காவல்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கு.